டேய், நீ சொல்ற உன் கணக்க.
நான் பதினெட்டு.
யாமினி மீட்டிங்க்கு இப்படியே போக முடியாது, வேற ட்ரெஸ் எடுக்கணும். எப்படியாச்சும் பணத்தை ஆச்சிட்டு உஷார் பண்ணு.
ஆச்சி, நாங்க உங்களுக்கு ஒரு பேர் வச்சிருக்கோம்.
என்ன?
கருப்பு ஜோதிகா.
கருப்பு எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு ஓரமா கருப்பு ஜோதிகா இருக்க ஒண்ணும் தப்பு இல்ல. இப்ப வந்த மேட்டரை சொல்லு.
ஒரு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தீனா.
என்னடா புது பழக்கமா இருக்குது?
நாங்க என்ன உன் காசே கேக்குறோம்? உன்கிட்ட இருக்க என் காசை முன்னாடியே கேக்குறோம்.
நாளைக்கு லோட்ல கழிச்சுக்க.
ஆ உள்ளாச்சி, நம்ம டெல்லி என்ன இருக்காருல்ல, அவர் ஏச்சிட்டு போறாராம், அதை நாங்க சேரலாம் இருக்கோம். அதான்.
டேய், புதுசா சீட்டு கீட்டு எல்லாம் போட போறேன்னு சொல்றீங்க?
ஆமாச்சி, நீ எவ்வளவு நாள் தான் காசு சேர்த்து காசு சேர்த்துன்னு கழுத மாதிரி கத்திக்கிருப்ப.
பன்னெண்டு மாசம் சீட்டாச்சி, பதினொரு மாசம் கட்டினா போதுமா?
ஏதோ நல்ல காரியத்துக்கு கேக்குறீங்க. தாயி சேனையம்மா, இந்த ஆயிரத்தி ஒண்ணா வச்சுக்கோங்க.
ஆச்சி வரேன்.
கில்லாடி நான் கில்லாடி, நீ கேட்டு பாரு பின்னாடி.
என்னடா இத்தனை ட்ரெஸ்?
தீபாவளிக்கு இது, பொங்கலுக்கு இது, என் பர்த்டேக்கு இது, என் பிறந்த
உன் கணக்கு இருநூத்தம்பது ரூபா தான்.
அண்ணாச்சி நான் சொல்லும் போது கேட்கலையே முன்னாடி. சீமக்காரன் போல நீ டிப் டாப் காட்டின, எட்டாத உயரத்தில ஏரோப்ளைன ஓட்டின.
வாங்கத்தே முடியல, போட்டாவது பாப்போம். பல்லு விளக்க வேணாம், மூட்டை தூக்க வேணாம், டெய்லி புது சட்டை வேற.
சீமக்காரன் போல நீ டிப் டாப் காட்டின, எட்டாத உயரத்தில ஏரோப்ளைன ஓட்டின. அப்புறமா அப்புறமா என்ன ஆச்சி மாப்பில.
இந்த ஒரு ரூபாயை வச்சு சிவாஜி படத்துல ரஜினி மாதிரி டாஸ் போட்டு நான் பெரிய ஆள் ஆள.
என்ன ஆச்சி மாப்பில, குப்புரணி விழுந்தத நான் சத்தியமா பாக்கல, குப்புரணி விழுந்தத நான் சத்தியமா பாக்கல.
கெத்தாக்குறீங்க.
ஆச்சி giving shock reaction.
Why is Sathukudi black?
என்னடா தினுசா தெரியுறீங்க?
இன்னைக்கு மீட்டிங்ல.
அது இல்ல ஆச்சி, பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கோம், அதுக்கு இன்னைக்கு மீட்டிங். சும்மா போனா கடன் கொடுக்குறாங்களா? அதுக்கு தான் இந்த கெட்டப்.
ஆச்சி, எங்களை கேட்டதா போன் கமிங்?
ஒண்ணும் வரலையேடா.
உன் நம்பர் தான் கொடுத்துருக்காச்சி. ஐ மந்திரவாதி.
நீயா
பாடுறே, இப்ப பாடுறே, அவதார் குட்டி மாதிரி முழிக்கிற.
எவன் வீட்டு கோடியில காஞ்ச துணி தெரியலையே.
மச்சான் போன் அடிக்குதுங்க.
ஹலோ. ஏய், ஏதோ பொண்ணு பேசுறா பேங்க்ல இருந்து.
கொடுங்க ஆச்சி. ஹலோ
ப்ரூஸ்லி சாருங்களா?
அவாரிங்க.
நான் நல்லா இருக்கேன். ஆமா, யார் போன் எடுத்தது?
அது என் பிஏ.
ஓகே, போன் எப்ப வாங்கிக்கிறீங்க?
ஆ, இன்னைக்கே வாங்கிக்கிறேன்.
எங்க வாங்கிக்கிறீங்க?
பீச்.
பீச்சா? எத்தனை மணிக்கு?
ஒரு அரை மணி நேரத்துல.
கோயம்பேடுல இருந்து பீச்சுக்கு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவீங்களா?
நான் இப்ப பஸ் நகர்ல இருக்கேங்க. பைக் எடுத்தா ஜஸ்ட் ஹாஃப் அன் அவர்.
ஓஹோ. ம்.
கார் கூட இருக்கு.
ஐயோ, டேய், நீ பாரு.
கோடு போட்டுறாங்க. என்ன
அப்படியே போனை கொஞ்சம் உங்க பிஏ கிட்ட குடுக்குறீங்களா?
எதுக்கு? இந்த பேசுங்க ஆச்சி.
வேணாம்டா, ஹலோ அம்மா, லோன் தரதா இருந்தா தாமா, இவங்க நல்ல பசங்க தான்.
ஹலோ பிஏ மேடம், நான் யாமினி பேசுறேம்மா.
மச்சான்
போய்க்கு தயாரா எங்கள் தோழர்களே.
ஏய் இப்ப பாருல. கில்லாடி நான் கில்லாடி நீ கேட்டு பாரு பின்னாடி, அண்ணாச்சி நான் சொல்லும் போது கேட்கலையே முன்னாடி. கில்லாடி நான் கில்லாடி நீ கேட்டு பாரு பின்னாடி, அண்ணாச்சி நான் சொல்லும் போது கேட்கலையே முன்னாடி.
ஏன்டா இத்தனை வருஷமா ஆச்சி கூட இருக்கேன்றீங்க, யாமிய பார்த்ததே இல்லையா?
நிலாவும் சூரியன் மாதிரி தான். நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது நாங்க வேலாத்துக்கு இருப்போம், நாங்க தூங்கும் போது தான் நீங்க வெளியே வருவீங்க.
அப்படியே யாமினி கடை பக்கத்து வந்திருந்தாலும் கஸ்டமர் தான் நினைச்சிருப்போம். அந்த கருப்பு ஜோதியாக்கு இப்படி ஒரு மகன் இருக்குன்னு சன் நியூஸ்ல சொல்லியிருந்தா கூட நம்பிக்க மாட்டோம்.
சும்மா இருக்குடா, நானே ஆச்சி மூஞ்சில எப்படி முழிக்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அண்ணா இங்கண்ணா.
ஏய் இது எப்படி ஆர்டர் பண்ண?
நீங்க எல்லாம் சோகமா இருக்கும் போதே ஆர்டர் பண்றேன்டா. ஒரு நிமிஷம்டா, நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு கொண்டு வாண்ணா.
சரி விடுங்கப்பா, நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். உங்களுக்கு என்ன வேணும்?
எங்களுக்கு இதான்.
சரி ஆர்டர் பண்றேன். மெனு கார்டு கொடுங்க.
ஹலோ. ஆ கட் ஆயிருச்சு. என்ன வினோத்தா?
ஆ நான் கிளம்புறேன்ப்பா, கால் வந்துருச்சு. நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க, பாய்.
யாரு அந்த வினோத்?
டேய் சேட்டு.
என்னடா
இன்னும் முந்திரி பருப்பு இல்லடா?
போடா.
ஐயோ
என்னடா லேடிஸ் ஹாஸ்டல்னு போட்டிருக்கு?
மச்சி வினோத் பையனா பொண்ணானே தெரியல.
ஏய் எழுந்துடா.
ஏய்
எங்கடா போயிட்டாவ?
ஏய் யாரு?
அப்பா.
அப்புறம் ஏன் ஹாஸ்டல்ல?
அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சிட்டாங்க.
ஏன் பிரிஞ்சிட்டாங்க?
பிடிக்கல, பிரிஞ்சிட்டாங்க, அவ்வளவுதான். ஒரு மாசம் அப்பா செலவு, ஒரு மாசம் அம்மா செலவு.
இதெல்லாம் வெளில காட்டிக்காம எப்படி எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்க?
நானும் அழுவேன், யாருக்கும் தெரியாது. என்னை விடுங்கப்பா, எனக்கா இருக்க ஒரு இடம் இருக்கு, போட்டுக்க நாலு ட்ரெஸ் இருக்கு, அப்புறம் சும்மா சொல்லிக்கிறதுக்கு ஒரு டம்மி அப்பா அம்மா வச்சு இருக்காங்க. ஆனா இப்படி எதுவுமே இல்லாம இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களே, உங்களை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதனாலதான்ப்பா நானே வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆனேன்.
அப்ப அந்த பாய் ஃப்ரெண்ட் வினோத் அப்படின்னா பொய் சொன்னியா?
நீ பொய் சொல்லியா? புள்ளி என்ன லவ் பண்ற சொன்னது சுத்த பொய் தானே?
இல்ல இல்ல அது
ஆ எனக்கு தெரியும்பா. நான் தான் டெய்லியும் என் மூஞ்ச கண்ணாடியில பாக்குறேனே. பசங்க என்ன மாதிரி பொண்ணுங்கெல்லாம் பாப்பாங்களா? எனக்கு ஏடிஎம்னு பேர் வச்சிருக்கீங்களே அப்படின்னு அழுகுன டொமேட்டோ தானே?
இல்லங்க அட்டுமேட்டை.
சாரிங்க.
நோ ப்ராப்ளங்க. இல்ல வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? நான் நல்லா படிக்கலைன்னா வருத்தப்படணும், ஏன்னா அது ஏன் மிஸ்டேக். நான் அசிங்கமா பிறந்ததுக்கு நானா காரணம்? ஏன் தப்பு இல்லாத விஷயத்துக்கு நான் எதுக்குங்க வருத்தப்படணும்?
பாவண்டா ஏடிஎம்.
அவ ஏடிஎம்னா அழுகுன டொமேட்டோவான்னு கேட்டா பாத்தியா, ரொம்ப கஷ்டமா போச்சுடா.
டேய், நான் முடிவு பண்ணிட்டேன்டா, எனக்கு யாமினி வேணாம், ஏடிஎம் போதும்.
ஏன் யாமினி உன்னோட கரெக்டா இருக்கனாலயா?
இல்ல இல்ல, உன் காதல் புனிதமானது. ஏடிஎம்க்கு நான் இருக்கேன்.
சித்தப்பா வான்மதி பேர் பொருத்தமே நல்லா இருக்குல்ல?
எந்த ஸ்டேட்ல நீ தமிழனுக்கு தண்ணி தர மாட்டேங்க?
யோ மந்திரவாதி.
ஏ மக்கா, இதெல்லாம் ஒரு மேட்டடி. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைய ஒரே நாள்ல தீர்த்து வச்சது நான் தான்.
எப்படியா?
ரெண்டு நாட்டு தலைவர்களையும் கூப்பிட்டேன். கூப்பிட்டு உங்க நாட்டுல கடைக்கோடி மனுஷன் மூணு வேளை எப்ப சாப்பிடறானோ அதுக்கு அடுத்த நாள் சண்டையை வச்சுக்கிடுங்கன்னு சொன்னேன். இன்ன வரைக்கும் சண்டை வரலையே. நாட்டு பிரச்சனை தீர்த்தாச்சு, இந்த வீட்டு பிரச்சனை தீர்க்க முடியாதா? நான் தீர்க்கேன். அந்த தமிழ்நாடு வட்டமா போக விட்டு பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சது நான் தான். இப்ப பாரு, என்ன தம்பிங்க பிரச்சனைக்கு நல்ல தீர்ப்பா சொல்லுனே. அந்த அனார்கலி எந்த பெருச்சாலிக்குன்னு காட்டினேன்.
மச்சி சூப்பரா.
ஏ மக்கா, ஏடிஎம் என்ன
அழகிய தமிழ் மகள்.
பொண்ணாங்க நீ காட்டுல பொண்ணு சொன்னா காதல தொங்குற நானும் தோடா ஒரு தூக்குனா குருவி கூடா. பொண்ணாங்க நீ காட்டுல பொண்ணு சொன்னா காதல அம்மா தாறு மாறு தயிர் சோறு காதல் ஒரு சூப்பர் ஸ்டாரு எப்ப வரும் எப்படி வரும் தெரியாது. அம்மா ஒத்தனா
ஐயோ,
ஏய் என்னங்கடா இது?
இனி எந்த கம்பெனி வாட்ச்மேன் நடு ரோட்ல டியூட்டி பாக்கா?
குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறியா?
யார் குடிச்சா? ஐயோ விழுந்துட்டா, வாயை பொளந்துட்டா, அண்ணன் காமிச்சு கொடுத்துட்டானே. குடிச்சிட்டு வண்டி ஓட்ட கூடாதுன்னா பார் வாசல்ல நின்னு புடிடே. அதை விட்டு விட்டு அடுத்த சிக்னல்ல பிடிக்கிய. அப்போ நோக்கம் என்ன? பணத்தை புடுங்கிறது தானே. பார்ல இருக்குல்ல பார்க்கிங் வச்சிருக்கிய. அப்ப நாங்க பைக்ல வந்து குடிச்சிட்டு நடந்து வீட்டுக்கு போகணுமா?
ஏய் சொன்னா கேட்க மாட்டேன், பேசாம உட்காரியா.
டாஸ்மார்க் லாபத்துல
போதையில இருக்கும்போது எவ்வளவு தெளிவா கேள்வி கேக்குறாங்க பாருங்க.
நட்டத்துல ஓடுது. நட்டத்துல ஓடுற ஆவின் பால் வீடு வீடா டெலிவரி பண்ணும்போது லாபத்துல ஓடுற நீங்க ஏன் டோர் டெலிவரி பண்ண கூடாது?
கொஞ்சம் சும்மா இருயா.
You put door delivery, I stop drunk and drive. நாற்பது ரூபா கொடுத்து வாங்குற மீல்ஸுக்கே நாலு சைடிஸ் தரான். ஆனா எண்பது ரூபா கொடுத்து வாங்குற குவார்டருக்கு
மீதி சில்லறை தர மாட்டாங்க.
ஒரு குவார்டருக்கு ஒரு விலையில்லா ஊறுகாய். அடுத்த தேர்தலில் இதை அறிவிச்சு பாருங்க. எங்க விலை மதிக்க முடியாத ஓட்டுக்களை நாங்க எப்படி குத்துறோம்னு பாருங்க.
சார், நம்ம பேர் புடிச்சிட்டீங்களா சார்? யார்ப்பா?
காலையில
சார், ஷேர் ஆட்டோ ஓட்டுறேன். அது என்னன்னு பாருங்க. அங்கதான் இருக்காப்ல.
இடம் இல்ல.
உட்காருங்க சார், நான் கூப்பிடுறேன்.
ஐம்பது அடி டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்கேன்.
யாராங்க தனபால்? தனபால்
அது
எவ்வளவு சொன்னாலும் அடங்க மாட்டியாடா?
இவன் யாரு ரிலீஸ் ஆகுறானோ? இவன் படம் போட்டுக்கு சீக்கிரம் ரிலீஸ் ஆகுறான். நம்ம படம் மாதிரி பல பிரச்சனைகளுக்கு பிறகுதான் வெளியே வருவோம். ஐம்பது பைசா
உன் பேர் என்ன?
முருகேசன்.
சொல்றிய. அஞ்சு ரூபா ஆம்பளை.
உன் பேர் என்னப்பா? நீ வாடா.
மன்னிச்சுக்க சாமியோ, காலையில இருந்து ஒரே
யோ பொண்டாட்டி சாமி சாமின்னு உயிரை வாங்குறாயா ஸ்டேஷன் வாசல்ல. கூட்டு போ.
பிரஜை பேசிக்கிட்டே இருக்கிற
யாரா கார்த்திகே?
நான் தான் சார்.
வா. உங்க அப்பா கோட்டையில ஒர்க் பண்றாரா? பத்து பேர் போன் பண்ணிட்டான். நீங்க யாரா நாலு பேர் புதுசா இருக்கீங்க? பேர் என்ன?
புரூஸ்லி.
என்னது?
புள்ளி சார்.
என்னடா புள்ளி கோடுன்ட்டு? ஆமா, உன் பேரு?
சித்தப்பா சார்.
முன்னெல்லாம் போலீஸா பார்த்தா மாமா நீங்க, இப்ப சித்தப்பானா? ஏறாத
சார். நிஜமாலே என் பேர் சித்தப்பா தான் சார்.
டேய், உன் பேர சொல்லு.
சேட்டு சார்.
எங்கடா வேலை செய்யற?
மார்க்கெட்ல வேலை பாக்குறோம்.
வீடு அட்ரஸ் எதுவும் இல்லையா?
அங்கேயே தான் சார் தங்கியிருக்கோம்.
அம்மா அப்பா சொந்தக்காரங்க யாராவது?
இல்ல சார்.
இத மாதிரி அடையாளத்துக்கு உங்களுக்கு ஏதாவது இருக்கா? Venugopal from title park.
குடிச்சிட்டு அவன் மனுஷனே கிடையாது, குழந்தை. நியாயப்படி எங்களெல்லாம் சிறுவர் சீர்திருத்த பள்ளி தான் கொண்டு போயிருக்கணும். சிறைச்சாலைக்கு ஏன் கொண்டு வந்தாய்?
அடி.
இது முதல்ல செஞ்சிருக்கணும். என்ன இருந்தாலும் செக்யூரிட்டிக்கு இவ்வளவு சின்சியாரிட்டி இருக்கக்கூடாது.
யோ யார் அது?
சார். மார்க்கெட் பஸ்ஸுங்க சார். ஊரும் தெரியல பேரும் தெரியல. ஏதாவது தேருமா பார்த்தேன், எதுவும் தெரியல சார்.
அனுப்பிச்சுடியா.
ஏய் எந்திரி, எந்திரிங்கடா. ஏய் எந்திரியா.
ஏடா தூங்குறவன் எழுப்புற அறிவு இல்ல, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போல.
அப்ப நான் யாரா?
இல்ல இவரு உண்மையான போலீஸா? இல்ல முதல்ல சொல்லி தொலைச்சா வாங்க, ஓடி போய் வாங்க.
ஏய் போங்கடா போங்கடான்றல.
ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும் இடங்களை வீடியோ மூலம் கண்காணிக்க புதிய திட்டம் தொடக்கம். பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று லாரிகள் ஓடாது. அவசர ராஜினாமா செய்யுமாறு பிரதமர் மன்மோகன் சிங் திட்டவட்ட அறிவிப்பு.
ட்ரெஸ் பாரு, கோமாளிங்க. பேண்ட் அவுந்துரும்.
ஆச்சி சாரி ஆச்சி.
மா
ஏய் மாப்பிள்ள, இந்த தலையில தேய்ச்சிக்கணுமா?
ஊத்தி சாப்பிடுங்க.
உடம்புல கொஞ்சமாவது பயம் இருக்கா? உங்களை எல்லாம் சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொள்ளணும்டா.
மா சாப்பிட விடுமா அவங்கள?
விஷத்தை வைக்கல தின்னு. ஒரு நாள் பந்து வந்துச்சுன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்ல, இதுல லவ் வேற லவ். அது இந்த வயசுல. அத கொஞ்சம் ஊத்துமா. ஆசையா வாங்கின அருவாமனை கைய வெட்டின கதையா என்கிட்டயே காசை வாங்கிட்டு போய் ஏன் பொண்ணையே சைட் அடிக்கிறீங்களா? இந்த நாலு பேத்துல எவன்டா என் மருமவன்? இன்னைக்கு உடம்புல தெம்பு இருக்கு, நாலு காசு சம்பாதிக்கிறீங்க, நாளைக்கு என்னடா பண்ணுவீங்க? நம்ம உதிரிப்பு கணேசு ஒரு லாரியிலோட ஒருத்தனே இறக்குவேன். யானைக்கால் வந்ததுக்கு அப்புறம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கேன். எப்பவும் ஒண்ணு போல இருக்காதுடா.
சரி விடாச்சி.
பத்து நாள் சேர்ந்தாப்புல இங்க கடையை அடைச்சிட்டாங்கன்னா என்னடா பண்ணுவீங்க? உங்களுக்கு மூட்டை தூக்குறத தவிர வேற என்னடா தெரியும்?
ஆமாச்சி, எங்களுக்கு எதுவும் தெரியாதான். குப்பை தொட்டிக்கு பிறந்தோம், கஷ்டப்படுறோம். தோ இந்த யாமினிக்கு பதில் நான் உனக்கு பிறந்திருந்தா இந்நேரம் யூனிஃபார்ம் போட்டு இங்கிலீஷ் பேசிட்டு ஸ்கூலுக்கு போயிருந்திருப்பேன். ஒருவேளை இந்த பொண்ணு குப்பை தொட்டிக்கு பிறந்திருந்தா இப்போ மார்க்கெட்ல காய்கறி வித்துட்டு இருந்திருப்பா. ஏழையா பிறந்தது எங்க தப்பா ஆச்சு?
நீ சொன்னது கரெக்ட் தான். அனாதையா பிறந்தது ஓன் தப்பு இல்ல. ஆனா அனாதையா செத்தா அது யார் தப்பு?
ஏய் மாப்பிள்ள, இந்த தலையில தேய்ச்சிக்கணுமா?
ஊத்தி சாப்பிடுங்க.
உடம்புல கொஞ்சமாவது பயம் இருக்கா? உங்களை எல்லாம் சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொள்ளணும்டா.
மா, சாப்பிட விடுமா அவங்கள? தண்ணி குடிங்கம்மா.
விஷத்தை வைக்கல தின்னு. ஒரு நாள் பந்து வந்துச்சுன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்ல, இதுல லவ் வேற லவ். அது இந்த வயசுல. அத கொஞ்சம் ஊத்துமா. ஆசையா வாங்கின அருவாமனை கைய வெட்டின கதையா என்கிட்டயே காசை வாங்கிட்டு போய் ஏன் பொண்ணையே சைட் அடிக்கிறீங்களா? இந்த நாலு பேத்துல எவன்டா என் மருமவன்? இன்னைக்கு உடம்புல தெம்பு இருக்கு, நாலு காசு சம்பாதிக்கிறீங்க, நாளைக்கு என்னடா பண்ணுவீங்க? நம்ம உதிரிப்பு கணேசு ஒரு லாரியிலோட ஒருத்தனே இறக்குவேன். யானைக்கால் வந்ததுக்கு அப்புறம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கேன். எப்பவும் ஒண்ணு போல இருக்காதுடா.
சரி விடாச்சி.
பத்து நாள் சேர்ந்தாப்புல இங்க கடையை அடைச்சிட்டாங்கன்னா என்னடா பண்ணுவீங்க? உங்களுக்கு மூட்டை தூக்குறத தவிர வேற என்னடா தெரியும்?
ஆமாச்சி, எங்களுக்கு எதுவும் தெரியாதான். குப்பைத்தொட்டிக்கு பிறந்தோம், கஷ்டப்படுறோம். தோ இந்த யாமினிக்கு பதில் நான் உனக்கு பிறந்திருந்தா இந்நேரம் யூனிஃபார்ம் போட்டு இங்கிலீஷ் பேசிட்டு ஸ்கூலுக்கு போயிருந்திருப்பேன். ஒருவேளை இந்த பொண்ணு குப்பைத்தொட்டிக்கு பிறந்திருந்தா இப்போ மார்க்கெட்ல காய்கறி வித்துட்டு இருந்திருப்பா. ஏழையா பிறந்தது எங்க தப்பா ஆச்சு?
நீ சொன்னது கரெக்ட் தான். அனாதையா பிறந்தது ஓன் தப்பு இல்ல. ஆனா அனாதையா செத்தா அது யார் தப்பு?